வீட்டை பராமரிப்பது பற்றி ஆன்மீக ரகசிய குறிப்புகள். நாம் வசிக்கும் வீடு கோவில் போன்றது. முறையாக பராமரிக்காமல் விட்டுவிட்டால் அங்கு துர்சக்திகள் ஆக்கர்ஷணம் ஆகும் என்பது நம்பிக்கை. அதை தடுப்பதற்காக சில வழிமுறைகள் இருக்கின்றன. தினமும் வீட்டில் காலையில் மாலையிலும் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வாசலில் மாவிலை தோரணம் வாரம் இருமுறை கட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில் சாம்பிராணி போடும்போது குங்கிலியம் கலந்து போட வேண்டும். நிலைவாசல் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டின் முன் ஆகாசகருடன் கிழங்கு மற்றும் கற்றாழை கட்டி விட வேண்டும். வீட்டில் குப்பை அண்டவிடக்கூடாது. வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். பைரவர் மற்றும் நரசிம்மர் வழிபாடு செய்தால் தீய சக்திகளின் ஆதிக்கம் குறையும். தினமும் காலை வாசல் தெளித்து அரிசி மாவால் கோலம் போட வேண்டும். அமாவாசை திவசம் நாள் தவிர்த்தல் நலம். நிலவாசலுக்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் வைப்பது நல்லது.